Friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னா, யார் யாரை கேட்டாலும் நான் எல்லாமும் நல்லா செய்வேன், ஆனால் ரசம் மட்டும் எனக்கு ஒழுங்காகவே செய்ய தெரியாது அப்படின்னு சொல்லுவாங்க. நான் சொல்கிற மாதிரி ரசம் வச்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும். இதில் நான் சீக்ரெட்டான ரெண்டு இன்க்ரீடியன்ட் சேர்த்து செய்ய போகிறேன். அதே மாதிரி நீங்கள் சேர்த்து செய்யுங்க, உங்களுக்கு ரசம் சூப்பராக வரும். சாதத்தோட மட்டும் இல்லை, டம்ளர் டம்ளராக வாங்கி குடிப்பாங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோ போகிறதுக்கு முன்னாடி மறக்காமல் என்னோட Praniprathvi சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே பெல் ஐக்கானே கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன் கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நான் போடுற எல்லா வீடியோவுமே உங்களுக்கு வந்து சேரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இந்த ரசம் செய்யறதுக்கு நான் இன்றைக்கி புளியை வந்து கொஞ்சமாக எடுத்து ஊற வச்சுருக்கேன். இது கூடவே மஞ்சத்தூள் சேர்த்துருக்கேன். இது கூடவே நான் புதினா, கொத்தமல்லி, தக்காளி, ஜீரகம், மிளகு, பூண்டு, கொஞ்சமாக பெருங்காயத்தூள், இவ்வளவு தான் நமக்கு ரசம் செய்யறதுக்கு தேவையான பொருள் பார்த்தீங்கன்னா. அதுக்கப்புறம் நான் ஒரு இடிக்கல்லை எடுத்துக்கிறேன். இடிக்கல்லை எடுத்து நம்ம எடுத்து வச்சிருக்கிற அந்த ஜீரகம், மிளகு, பூண்டு இது எல்லாத்தையும் நல்லா இடித்து எடுத்துக்கோங்க. கொர கொரன்னு நல்லா இடித்து எடுத்துக்கோங்க. இடிக்கல்ல நம்ம சேர்த்து செய்யும்போது அந்த மிளகு ஜீரகத்தோட ஃப்ளேவர் வந்து நமக்கு ரசத்தில் நல்லா தெரியும். இடிக்கல் இல்லைன்னா ஒரு மிக்சி ஜாரில் நல்லா இடித்து எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி இடித்து எடுத்த பிறகு நம்ம ஊற வச்ச புளி
நம்ம ஊற வச்ச புளியை நல்லா கரைசி எடுத்துக்கிட்டு அது கூடவே நம்ம அரைச்சி வச்ச அந்த மிளகு ஜீரகத்தை சேர்த்துக்கோங்க. ஒரு தக்காளியை சேர்த்துக்கோங்க. கூடவே கொத்தமல்லி, கருவேப்பிலை அதையும் சேர்த்துக்கோங்க. இதெல்லாம் சேர்த்துட்டு கொஞ்சமாக கல் உப்பு சேர்த்துக்கோங்க. இது சேர்த்துட்டு இது ரசத்துக்கு ஒரு டேபிள் ஸ்பூன் வந்து மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. கை அந்த கரைசி அந்த தக்காளி கொத்தமல்லி எல்லாமே அதில் கரைசி எடுத்துக்கோங்க.
அடுப்பு ஆன் பண்ணி ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடானதும் அது கூடவே நம்ம கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்சதும் அது கூடவே நான் ஒரு வரமிளகாயை ஒன்று ஒன்று ரெண்டுமா கிள்ளி போட்டுக்கிறேன். இது கூடவே கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்துக்கிறேன். நம்ம நீங்கள் கட்டி பெருங்காயம் சேர்த்து சேர்க்குற மாதிரி இருந்துச்சுன்னா லைட்டாக அடுப்பில் சுட்டுட்டு சேர்த்திங்கன்னா இன்னும் மணமாக இருக்கும். இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு அதுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சிருக்கிற அந்த ரச ரச கலவையை அது கூட ஊற்றிக்கலாம். ரசம் நல்லா கொதிச்சுக்கிட்டு இருக்கிற நேரத்தில் இதில் நான் ஒரு சீக்ரெட்டான ஒரு பொருள் சேர்க்க போகிறேன். அதுதான் ரசத்துக்கு இன்னும் சுவையாகவும் மணமாகவும் இருக்கும். நீங்கள் கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்கு நான் இடிக்கல்லில் ஒரு பச்சை மிளகாய், மூணு சின்ன வெங்காயத்தை இந்த மாதிரி நான் இடித்து எடுத்துக்கிறேன். இதுதான் அந்த சீக்ரெட்டான பொருள். இது இதை சேர்க்கும்போது உண்மையாகவே ரசம் வந்து நமக்கு நல்லா சூப்பராக இருக்கும். இதை எப்போ சேர்க்கணும்னா ரசம் கொதிச்சு லைட்டாக அந்த கொதிக்கிற மாதிரி அந்த முட்டை முட்டையாக வரும்ல, அப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து இதை சேர்த்துட்டு அப்படியே மூடி வச்சிடணும். அதை திறக்கவே கூடாது. ஒரு பத்து நிமிஷம் கழித்து திறந்தோம்னா நமக்கு சூப்பராக ரசம் ரெடி ஆகிடும். நீங்கள் மறக்காமல் வீட்டில் ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் சேவ் பண்ணி உங்கள் வீட்டில் உள்ளவங்களுக்கு செஞ்சு கொடுத்து பாருங்கள். நாளைக்கு வேறு ஒரு ரெசிபியில் பார்க்கலாம். என்னோடய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நமக்கானவங்களுக்கு செய்கிற சாப்பாட்டை கஷ்டப்பட்டு செய்யாமல் இஷ்டப்பட்டு செய்யும்போது ரசம் கூட அமிர்தமாக இருக்கும். ஆனால் இந்த எபிசோடில் ரசமே அமிர்தமாக இருக்கும். Thanks for வாட்சிங்.